Nagapattinam மாவட்டம் வேளாங்கண்ணியை சேர்ந்த முனைவர் சுரேஷ்குமார் அச்சுதலிங்கம் என்பவர் சென்னையில் மருந்தியல் துறையில் பணிபுரிந்து சமூக சேவை செய்து வரும் இவர் உடல் தானம் குறித்து பொதுமக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் தனது நண்பர்கள் இரண்டு பேருடன் சென்னையிலிருந்து வேளாங்கண்ணி வரை சைக்கிள் பயணத்தை துவங்கினார். இவர்கள் சென்னை, பாண்டிச்சேரி, கடலூர், சிதம்பரம், காரைக்கால், nagapattinam வழியாக முன்னூத்தி ஐம்பது கிலோமீட்டர் பதினைந்து மணி நேர பயணம் செய்து வேளாங்கண்ணி வந்தடைந்தனர். இவர்களுக்கு வேளாங்கண்ணி பேரூராட்சி சார்பில் பூங்கொத்து மற்றும் சால்வை அணிவித்து வரவேற்றனர். அதனைத் தொடர்ந்து பேரூராட்சி அலுவலகத்தில் கேக் வெட்டி கௌரவிக்கப்பட்டனர். அதைத் தொடர்ந்து பொதுமக்களுக்கு உடல் தானத்தின் அவசியம் குறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்தினர். மேலும் இறந்து உடல் தானம் செய்த குடும்பத்தினரை அழைத்து சால்வை அணிவித்து கௌரவித்தனர். மேலும் முனைவர் சுரேஷ்குமார் அச்சுதலிங்கம் குறித்து இவர் இறுதிக்கட்ட சிறுநீரக நோயால் பாதிக்கப்பட்டுள்ள சாமானிய விளிம்பு நிலை மனிதர்களுக்கான கையேடாக இலவச கிட்னி மாற்று அறுவை சிகிச்சை என்ற நூலை இரண்டாயிரத்தி பதினாறில் எழுதியுள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது.
விழிப்புணர்வுக்காக சென்னையிலேருந்து வேளாங்கண்ணி வரைக்கும் ஒரு முந்நூற்றம்பது கிலோமீட்டர் ட்ராவல் பண்ணியிருக்கோம். கரெக்டாக ஒரு பதினஞ்சு மணி நேரத்தில் இதை நாங்கள் ரீச் பண்ணியிருக்கோம். இதுக்கான நோக்கம் என்ன, இந்த பயணத்தோட நோக்கம் என்ன அப்படின்னா, உறுப்பு தானம் பற்றிய விழிப்புணர்வு ஏற்படுத்துறது தான். காரணம் என்னென்னா, நிறைய பேர் வந்து தானத்துக்காக நிறைய பேர் காத்திருப்போர் பட்டியலில் இருக்கிறாங்க. உறுப்பு தானம் செய்கிறவங்களோட எண்ணிக்கை ரொம்ப கம்மியாகவும் உறுப்பு தானத்துக்காக காத்திருப்போர் அதிகமாகவும் இருக்கிறதுனால அந்த காத்திருப்போர் பட்டியலில் அவங்க இருக்கும்போது அவங்க இறந்து போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அதனால் எல்லோரும் உறுப்பு தானம் பண்ணணும். தமிழகம் வந்து இந்தியாவிலேயே முதலிடத்தில் இருக்குது உறுப்பு தானத்தில். அந்த வகையில் வந்து நம்ம நம்மளுக்கு அது ஒரு பெருமைக்குரிய விஷயந்தான். பட் அவேர்னஸ் இருக்கிற அளவுக்கு மோட்டிவேஷன் இல்லாததுனால குடும்ப உறுப்பினர்கள்ட்டே சில நேரங்களில் தயக்கம் இருக்குது. ஸோ அந்த விஷயங்களை நம்ம சரி பண்ண வேண்டியிருக்கு. ஸோ அதுக்காக தான் அந்த விழிப்புணர்வு பயணத்தை நம்ம ஏற்படுத்தி சென்னையிலேருந்து இங்கே நம்ம வேளாங்கண்ணி வரைக்கும் முந்நூற்றம்பது கிலோமீட்டர் சைக்கிள் பயணம் செய்திருக்கிறோம். நான் வந்து ரெண்டாயிரத்தி பதினாறில் இலவச கிட்னி மாற்று அறுவை சிகிச்சை அப்படிங்கிற ஒரு புத்தகத்தை எழுதியிருக்கிறேன். இந்த மாதிரி நிறைய பேர் குடும்ப அந்த உறுப்பு தானத்துக்காக காத்திருக்கிற ஒருத்தர் வந்து மன உளைச்சல் அதிகமாக இறந்து போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. தானே தன்னை வந்து மாய்த்துக்கு பண்ணிக்கிறாங்க, உறவினர்களும் பண்ணிக்கிறாங்க. அது இலவசமாக செய்திக்க முடியும் அரசு மருத்துவமனையிலையும், அதேமாதிரி தனியார் மருத்துவமனையிலும் அது இலவசமாக செய்திக்க முடியும். அதுக்கான நிறைய அரசு திட்டங்கள்லாம் இருக்குது. அது நிறைய பேர் அறியாமையில் இருக்கிறதுனால தன்னை தற்கொலை செய்துக்கிறாங்க. ஸோ அதுக்கான இதுங்களை தடுக்கும் விதமாக இந்த பயணம் இருக்கணும்னு நான் ஆசைப்பட்றேன். இது வந்து சென்னையில் வந்து சோழிங்கநல்லூர் சட்டமன்ற தொகுதி எம்எல்ஏ திரு ர ரமேஷ் அரவிந்த் அவர்கள் வந்து தொடங்கி வச்சாங்க, கொடியசைச்சு தொடங்கி வச்சாங்க. நானும் என்னோட இரு நண்பர்களும் சேர்ந்து இந்த பயணத்தை தொடங்கினோம். வரும்போது பாண்டிச்சேரியில், கடலூர், சிதம்பரம் அந்த பகுதியில் சிறந்த வரவேற்பு, அந்தந்த துறை சேர்ந்த பேரூராட்சி நகராட்சி தலைவர்களும் வரவேற்றாங்க. அது பிறகு nagapattinam இங்கே வேளாங்கண்ணிக்கு வந்து இன்றைக்கி சாயந்தரம் ஒரு அஞ்சரை மணிக்கு வந்து சேர்ந்துட்டோம். அப்போ வந்து இங்கே வேளாங்கண்ணிலையும் சிறப்பான வரவேற்பு கொடுத்தாங்க. நாங்களே அந்த அளவுக்கு எதிர்பார்க்கல, அந்த அளவுக்கு வந்து வரவேற்பு கொடுத்தாங்க.
இவங்க திரு ஸோ மக்களுக்கு நான் என்ன சொல்ல வரேன்னா, விழிப்புணர்வு வந்து இருக்கணும். உறுப்பு தானமும் செய்ய வேண்டியிருக்கு எல்லாருமே, உடல் தானமும் எல்லாருமே செய்யணும். ஒருத்தர் இறந்து போயிட்டாரு அப்படின்னா அவருடைய உடலையும் தானமாக கொடுக்க முடியும். அந்த மாதிரி உடல் தானம் கொடுக்கும்போது அந்த குடும்ப உறுப்பினர்கள் வந்து அதுக்கு வந்து ஒத்துழைக்கணும். ஒருத்தர் தன்னோட உடலை தானமாக தரேன்னு சொல்லி எழுதி கொடுத்துருப்பார், உடற்கூறியல் துறையில் எழுதி கொடுத்துருப்பார் அவர் மருத்துவக் கல்லூரியில். அவர் இறந்துட்ட பிறகு இந்த மாதிரி என்னுடைய தந்தையோ என்னுடைய தாயாரோ இந்த மாதிரி கொடுத்துருக்குறாங்க, அவரோட உடல் தானத்துக்காக எழுதி கொடுத்துருக்குறாங்க என்னோட தந்தை தாயாருன்னு சொல்லி அதை அவங்களுக்கு தெரிவித்தா மட்டும்தான் அவங்க வந்து அந்த உடலை எடுத்துகிட்டு போவாங்க. ஒருவேளை வந்து அதை தெரிவிக்க தவறிட்டாங்க அப்படின்னா அந்த உடல் தானம் எழு எழுதி வைத்தார் இல்லைங்க இல்லையா, அவருடைய எண்ணம் வந்து நிறைவேறாமல் போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால் உறவினர்கள் மத்தியிலையும் இந்த விழிப்புணர்வு கண்டிப்பாக தேவைப்படுது. உடல் தானத்தை பொறுத்த வரைக்கும் உறுப்பு தானமும் நம்ம எல்லாருமே செய்ய வேண்டியிருக்கு. உயிரோடு இருக்கிற ஒருத்தர் வந்து கண்டிப்பாக ஒரு சிறுநீரகத்தை தானமாக அவரால் கொடுக்க முடியும். ஸோ அதனால் அவர் செய்யலாம். அதேமாதிரி லிவரும் அவர் வந்து ஒரு ஒரு போர்ஷனை அவரால் கொடுக்க முடியும் குடும்ப உறுப்பினர்களுக்கு. மூளைச்சாவு அடைந்தவங்க வந்து தன்னுடைய இதயத்தை வந்து தானமாக கொடுக்க முடியும். அதேமாதிரி தன்னுடைய கண்களை கொடுக்க முடியும், தன்னுடைய எலும்புகளை கொடுக்க முடியும், தன்னுடைய தோள்களை கொடுக்க முடியும். ஸோ அதையுமே வந்து நம்மளுக்கு ஸ்கின் பேங்க் இருக்க மாதிரி, ஐக்கு பேங்க் இருக்க மாதிரி, பிளட் பேங்க் இருக்கிற மாதிரி அதுக்கும் பேங்க் இருக்கிறதுனால அதை சேவ் பண்ணி வச்சுட்டு யாருக்கு தேவைப்படுதோ அவங்களுக்கு அதை பயன்படுத்துவாங்க.
இதை வலியுறுத்தி இந்த பேரணியானது.
ஆமாம், இந்த உறுப்பு தானத்தை வலியுறுத்தி தான் தமிழ்நாட்டின் தலைநகரம் சென்னையிலிருந்து பாண்டிச்சேரி, கடலூர், சிதம்பரம், காரைக்கால், nagapattinam, வேளாங்கண்ணி வந்து இன்றைக்கி சென்றடைந்தோம். சிறந்த வரவேற்பு கொடுத்தாங்க.